வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் திட்டப் பணிகள் வரும் ஜனவரி மாத இறுதிக்குள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாக அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை தண்டையார்பேட்டையில் நவீன பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த விளையாட்டு மையம் மற்றும் ராயபுரத்தில் சமுதாய நலக்கூடம் உள்ளிட்ட பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் திட்டப் பணிகள் இயற்கை சீற்றங்களால் காலதாமதமானாலும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அது ஜனவரி மாதத்தில் பயன்பாட்டிற்கு வரும். அதோடு இணைந்து ஆர்கே நகர் பகுதியில் அமைந்திருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் அதிக அளவு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் இங்கிருந்தான் உருவானது. ஜனவரி மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.